அகமதுல வரக்கூடிய ஹதீஸ். நீங்கள் போடுகிற அந்த சுருமாக்களிலே சிறந்தது என்னன்னு கேட்டா இஸ்மிது என்கிற ஒரு வகை. அது வந்து பார்வையை கூர்மையாக்கும், பூர்வத்தில் நல்லா முடி நல்லா வளரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதுல நம்ம விளங்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதெல்லாம் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. சுருமா போடுவது என்பது ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சது கிடையாது. ரசூலுல்லாவுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட பழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பேரிச்ச மரத்துக்கு என்ன செய்வாங்க சஹாபாக்கள்லாம், ஆண் மரம் பெண் மரம்னு அந்த ஒட்டு மகரந்த சேர்க்கை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மதீனாவுக்கு போன உடனே ஏன் இதை செய்யறேன்னு கேட்பாங்க. நிறைய மகசூல் உரத்துக்கு தான் செய்யறோன்ற உடனே நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த விட்டுருவாங்க. கடைசியில் என்ன ஆயிரும்னா மகசூல் குறைஞ்சு போயிடும். குறைஞ்சு போனோன்னு கேட்பாங்க, பேரிச்ச மரத்துக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நீங்க தானே இப்படி இப்படிலாம் சொன்னீங்க, உங்க சொல்ல கேட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரசூல்லா என்ன பதில் சொல்லுவாங்கன்னு கேட்டா, உங்க துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும், நீங்க விவசாயிகள், நான் சொன்னதுக்காக செஞ்சீங்க, நான் மார்க் விஷயமா வகையில் ஏதாவது சொன்னாண்டா நீங்க கடைப்பிடிங்க, வகை இல்லாத விஷயங்களா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க விட்டுருங்க. அதனால வந்து இந்த சுர்மா போடுதல் என்பது வந்து அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அது வகி கிடையாது, அது விளைவிக்கணும்.